வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பிரியங்கா சேகரன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணெய் குளியல் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய, உடலில் நோய் வராமல் இருக்கக்கூடியதுக்கான முக்கியமாக சித்தர்கள் சொன்ன ஒரு மெத்தட் பற்றி பார்க்க போகிறோம். எண்ணெய் குளியல்னா என்ன? நான் ரெகுலராகவே எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேனே, நான் நைட் வந்து ஆயில் வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் குளிப்பேன், ஹேர் க்ரோத்துக்காக எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன், பாடிக்கு ஆயில் பண்ணுவேன், ஸ்கின்காக பண்ணுவேன் அப்படின்னா நிறைய பேர் நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு 2000 இயர்ஸாக நம்மளோட ட்ரெடிஷ்னலாக இருக்க எண்ணெய் குளியல் பற்றி. இது சித்த மருத்துவத்துலேயும் ஆயுர்வேத மருத்துவத்துலேயும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்லப்படக்கூடிய விஷயம். ஏன் அது அவ்வளோ முக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது நோய் அணுகாவிதின்னு சித்தர்கள் வந்து ஒரு சில கமெண்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அந்த கமெண்ட்மெண்ட்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நம்ம ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய method, but due to many reasons என்ன இதுன்னு தெரியாது, அதை நம்ம நிறைய விட்டுட்டோம்னு சொல்லலாம். ஸோ அது நம்ம அப்படி குளிக்கிறது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்றது ஒரு எக்ஸ்டர்னலாக ஸ்கின் நரிஷ்மெண்ட் மட்டும் கிடையாது. நம்மளோட பாடியில் இருக்க வாத பித்த கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்குற்றம்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து மோஸ்ட்லி அது சப்ஜெக்டிவ், உங்களால் ஃபீல் பண்ண முடியுன்ற மாதிரி விஷயம் தான். ஃபார் எக்ஸாம்பிள், உடம்பு சூடாக இருக்கிறது, ஒரு ட்ரையான ஃபுட் சாப்பிடும்போது நிறைய தண்ணி தாகம் எடுக்கிறது, அதோட கேலரிஸ் ஒரே தான் இருக்கும். நீங்கள் உளுந்தங்களியும் உளுந்து உருண்டையும் சாப்பிடும்போது டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது சாப்பிடும்போது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், இதை சாப்பிடும்போது ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட சில சப்ஜெக்டிவ் ஃபீலிங்ஸ். ஸோ ஒரு ஃபுட்டு கொடுக்கக்கூடிய ஃபீலிங்கும் அது உங்கள் பாடியில் ரியாக்ட் பண்ணக்கூடிய ஃபீலிங்கை வச்சு தான் ஒருத்தர் வாத பித்த கபம் தேகியாகவும் சொல்லுவோம், அதுவே ஹை ஆச்சுன்னா அதுவே டிசீஸ் ஆகும் சொல்லுவோம். ஸோ இது மூணுத்தையுமே ஒரு லைனில் இல்லை ஒரு செக்கில் வைக்கிற ஒரு பஃபர் அப்படின்னா இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத சொல்லலாம். இது மாதிரி பேதிக்கு மருந்து எடுக்கிறது, வாந்திக்கு மருந்து எடுக்கிறது நிறைய இருக்குது. அது அப்கமிங் சீரியஸில் பார்க்கலாம். இன்னைக்கு குறிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி பார்க்குறோம். முதல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எப்படி குளிக்கணும், அதை வந்து யார் யார் பண்ணலாம், யார் யார் பண்ணக்கூடாது, அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது, எனக்கு சில டிசீஸ் இருக்குது அப்படின்னா நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு கொஷின்ஸ் இருந்ததுன்னா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங், எப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வாரத்துக்கு 2 நாள் குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2 நாள் முடியலனாலும் மினிமம் ஒரு நாளாச்சும் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. எண்ணெய் என்ன யூஸ் பண்ணலாம்? நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணலாம், அது ஒரு ஒருத்தரோட பாடியை பொறுத்து, உங்களுக்கு எவ்வளோ நீடட் இருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணுறதை பொறுத்து அது வேரி ஆகும். அந்த நல்லெண்ணெயை ஹீட் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். அது ரொம்ப சூடு பண்ணணும் இல்லை, மிதமாக சூடு பண்ணி யூஸ் பண்ணால் போதும். சரி, எந்த டைமில் குளிக்கலாம்? எந்த டைம்லனா நான் 10 மணிக்கோ 4 மணிக்கோ எனக்கு டைம் கிடைக்கிறப்போ குளிக்கிறேன்றது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல ஒர்க் அவுட் ஆகாது. கண்டிப்பாக மார்னிங் ஒரு 6 மணிக்கு, அதாவது சூரியன் வந்து உதிக்கிற நேரம், அது ரொம்ப சூடாகவும் இருக்காமல் அந்த டைமில் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சூரியன் உதிக்கும் நேரத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ஐடியல் டைம்னா ஒரு 5:30 6க்கு நீங்கள் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணலாம். எங்கெல்லாம் அப்ளை பண்ணணும்? தலைக்கு அப்ளை பண்ணால் போதுமானா அதுதான் கிடையாது. எண்ணெய் குளியல்ன்றது எண்ணெய் காப்புங்கிறது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும், தலையிலேருந்து கால் வரை அப்ளை பண்ணணுன்றது தான் சொல்லியிருக்காங்க. என்னால் அப்படி முழுக்க அப்ளை பண்ண முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் உச்சந்தலையிலையும் தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட காதுக, ஃபேஸ்லலாம் வெளியே அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஜாயின்ட்ஸ் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுங்கள். அம்பிளிக்கல் ரீஜன், தொப்புள் கொடிக்கு, உங்களோட உள்ளங்காலுக்கு அப்ளை பண்ணலாம், ஆசன வாய்க்கு, இந்த இடம் மட்டுமாச்சு அப்ளை பண்ணுங்கள். 6 மணிக்கு அப்ளை பண்ணிட்டேன். அப்போ எப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 20 to 40 minutes wait பண்ணுங்கள். இந்த டைமை நான் எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னா கிளைமேட்டை பார்த்துக்கோங்க. நல்ல வெயில் காலம் அப்படின்னா ஒரு 40 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் கூட போகலாம், தப்பு கிடையாது. கொஞ்சம் இந்த மழை காலம், மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 20 மினிட்ஸோடு நிறுத்திக்கலாம். பட் மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமான்னா வேண்டாம், அது வந்து ரொம்ப ஐடியல் கிடையாது. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது வேண்டாம். இந்த மாதிரி எண்ணெயை வந்து டைம் வச்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் குளிக்கிறதுக்கான வாட்டர் வந்து வார்ம் வாட்டராக தான் இருக்கணும். வெயில் காலமாகவே இருந்தாலும் கொஞ்சமாச்சு இளஞ்சூடான வெந்நீரில் தான் குளிக்கணும். ஸோ அதுக்கு நான் யூஸ் பண்ணுறது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், ஷாம்புவே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்காவோ பைத்தமாவோ இல்லை நலுங்கு மாவு, ஹெர்பல் அரைப்பு பொடிகளாக யூஸ் பண்ணுங்கள். பொடியோட இது வந்து அந்த எண்ணெய் பசைத்தன்மையை முழுமையாக பாடியிலேருந்து எடுத்துடக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சமாச்சும் இருக்கணும் ஸ்கின்ல அப்படிங்கிறதுக்காக தான் பொடி அட்வைஸ் பண்ணுறது. என்னால் அதுவும் முடியலன்னா mild soap or shampoo use பண்ணிக்கோங்க, அதுவும் ஓகே. பட் பெஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த பொடிகள் மாதிரி யூஸ் பண்ணி குளிக்கிறது தான். சீக்கா ஆர் பைத்தம் மாவு, நலுங்கு மாவு எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி குளிச்சாச்சு. அன்றைக்கி வந்து நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஒரு சில விஷயம் ஃபாலோ பண்ணணும். ரொம்ப ஒரு பர்டிகுலராக 4 விஷயம் சொல்வேன். ஃபர்ஸ்ட் திங் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா சூப்பராக தூக்கம் வரும், ஆனால் தூங்கக்கூடாது. பகலில் தூங்காமல் பெட்டர் வந்து நைட்டில் தூங்கிக்கலாம். ஒரு 8 o'clock அந்த மாதிரி தூங்கினாலும் தப்பு கிடையாது. ஃபுட்டு வந்து நான்வெஜ் சாப்பிட்றத கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக டெய்லி நான்வெஜ் சாப்பிடுவேன்னா காடை வந்து சாப்பிட்டுக்கலாம். பட் அதர் தேன் த சிக்கனோ மட்டனோ ஃபிஷ்ஷோ பீஃபோ வேறு எந்த நான்வெஜ்ஜோ அன்றைக்கி சாப்பிடக்கூடாது. அது செகண்ட் திங். தேர்ட் திங் வந்து சரி நான் நான்வெஜ் சாப்பிடலாம், வெஜ்ஜில் வந்து நான் ஹெவியாக சாப்பிட்றேன், வடை பாயசம் அப்படி சாப்பிட்றேன்னா அப்படி வேண்டாம். ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதே அது ஒரு கிளென்சிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அன்றைக்கி நான் மறுபடியும் டம்ப் பண்ணாமல் மைல்டு ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க. இட்லி, இடியாப்பம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் அப்படி எடுத்துக்கோங்க. அஃப்கோர்ஸ் நம்ம ஐஸ்கிரீமோ தயிரோ அந்த மாதிரி ஃபுட்ஸ் வந்து வேண்டாம். உங்களுக்கு ஐடியல் வந்து பால் எடுத்துக்கலாம், அது தப்பு கிடையாது. பன்னீரோ கீரை அந்த மாதிரி ஹெவியான ஃபுட்ஸும் எடுத்துக்க வேண்டாம். இந்த 3 விஷயம். அப்புறம் எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர், ரொம்ப வெயிலில் இருக்குன்னா அந்த வெயிலில் வெளியே சுற்றாதீங்க. மழை பெய்யுதுன்னா அஃப்கோர்ஸ் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு மழையில் போகாதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி இந்த 4 விஷயம் ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி வெயில்லையும் மழையிலையும் வெளியே போகக்கூடாது, தூங்கக்கூடாது, நான்வெஜ் அவாய்ட் பண்ணணும், வெஜ்ஜுலேயும் லைட்டான ஃபுட்ஸாக சாப்பிட்டுக்கணும். இது பார்க்க பெருசாக இருக்கும், பட் இது ரொம்ப ரொம்ப ஈஸி டு ஃபாலோவான விஷயம். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இது பண்ணணும். ஸோ அடுத்து இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது யார் யார் குளிக்கலாம், எனக்கு டிசீஸ் இருக்குது நான் எப்படி குளிக்கணுன்றதை நெக்ஸ்ட் பார்ட் ஆஃப் the வீடியோவில் பார்ப்போம்.